ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னாக்கா நம்ம சேனலில் வந்து மீன் குழம்பு தான் செய்கிறோம். செட்டிநாடு மீன் குழம்பு கிரேவி. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். சோம்பு, சீரகம், மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். ஸோ எல்லாம் வதக்கிட்டோம். வதக்கிட்டு இப்போ வந்து பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு போடுறோம். ஸோ இதையும் போட்டு வாங்க வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா வதக்கி கிண்டிட்டு நல்லா வதக்கினதுக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நல்லா இது வந்து நல்லா வதங்க விடணும். நல்லா கிண்டி வதங்கின பிறகு நான் அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுக்குவோம். வாங்க இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ வந்து தக்காளி போட்டோம். தக்காளி போட்டு நல்லா கிண்டணும். ஸோ இதுக்கப்புறம் நம்மளாம் தக்காளி போட்டு நல்லா கிண்டி தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஸோ அதுக்கு பிறகு நம்ம வந்து மசாலா போட்டுக்குவோம். மீன் மசாலா, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, ஜீரக பொடி, மீன் பொடி இருக்குது. ஸோ மீன் மசாலா, மிளகா பொடி எல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கிண்டிட்டு நல்லா அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து நம்ம வந்து கிரேவி தொக்கு மாதிரி செய்கிறதுக்காண்டி வந்து நம்ம வந்து மசாலா போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம். ஸோ இதில் வந்து இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், தக்காளி இது எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ இது வந்து இப்போ வந்து அரைச்சி ஊற்றி நல்லா வந்து இப்போ வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து புளி தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி சேர்த்து நான் வந்து கொதிக்க விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்ருவோம். அப்போ வந்து ஸோ வந்து கொதிச்சிருச்சு. நாம் இந்த மீன் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து கொதித்த மீனில் கொதித்ததில் வந்து குழம்புல வந்து இப்போ வாங்க நம்ம வந்து மீனை போட்டுக்குவோம். தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டோம். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம வந்து மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் நல்லா சூப்பராக. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து குழம்புல வந்து மீனை சேர்த்துருவோம். வாங்க இப்போ வந்து சேர்த்து மீனை போட்டுருவோம் குழம்புல. வாருங்க, மீன் குழம்பு கொதிக்குது. கொதிக்கிற வந்து இப்போ வந்து நம்ம வந்து மீனை போடுறோம். மீனை போட்டு அவ்வளோதாங்க, ஒரு 10-15 நிமிஷம் தான் போட்டு மூடி வச்சுட்டு திருப்பி எடுத்துருவோம். மீன் உடையாமையில எடுத்துருவோம். அதனால தான் வந்து மீன் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துருவோம். மீன் உடையாமல் அந்த 15 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும் மீன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மீன் எடுத்து சாப்பிடணும் தான். குழம்பு எடுத்து குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள். எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. எல்லோரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் அடிக்கடி வந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்குவிச்சிட்டே இருங்க. அப்போ தான் நான் வந்து அடிக்கடி வந்து நல்ல நல்ல ஃபுட்டு, நல்ல நல்ல வீடியோ வந்து நான் வந்து போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு துணையாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு சாப்பாட்டில் வந்து உணவில் வந்து நிறையா பூண்டு சேர்த்து சாப்பிடுங்க. ஓகே மக்களே, ஓகே பாய், சப்ஸ்கிரைப்.